வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம காதல் தொடர் என் உயிர் நீயடா அதோட பகுதி இரண்டு கதைக்குள்ளே போகலாமா? அடியே ஏஞ்சல், நில்லு நில்லுன்னு சொல்கிறேன்ல, இவளே நில்லடி வரேன் என்று தன் ஸ்கூட்டியை நம் நாயகி முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க நம்ம ஹீரோயின் தோழி பிரியதர்ஷினி. இவங்கள தோழி, அண்ணி, அம்மா எப்படின்னு வேணாலும் சொல்லலாம். நம்ம நாயகி துவண்டு போகிறப்பெல்லாம் இவங்க தான் தோள் கொடுப்பாங்க. சரி, இப்போ கதைக்கு போகலாம். நில்லுன்னு சொல்கிறேன்ல, சொல்ல சொல்ல கேட்காம போற, என்ன ஆச்சு ஏஞ்சல்? ஏன் உன் முகம் இப்படி இருக்கு? உன் அம்மா திட்டினாங்களா என்ன? எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். எதுவும் சொல்லாத, இப்படியே இரு. சரி வா, வண்டியில் உட்காரு. ஏற்கனவே ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே வந்துட்ட, கொஞ்சம் தூரமாச்சும் வண்டியில் போகலாம் வா. இல்லை அண்ணிம்மா, நான் வரல, நீ போ, இன்னும் டைம் இருக்கு, நான் நடந்தே வரேன். ஏஞ்சல் சொன்னா கேளு, பார்க்கவே ஏதோ மாதிரி இருக்க, வா வண்டியில் போகலாம் வாடா. இல்லை அண்ணிம்மா, நான் வரல. சொல்கிற பேச்ச கேட்கவே மாட்டியாடி, வா வண்டியில் போகலாம், இல்லைன்னா உன் அண்ணா கிட்ட சொல்லிடுவேன். ம் வரல. பாரு, அங்கே தூரமாக நின்று நிஹாரிகா பார்த்துட்டு இருக்கா. உன் கூட நான் வண்டியில் போனால் நைட் சாப்பாடு போட மாட்டேன்னு அம்மா சொல்லிட்டாங்க. இப்போ நான் வண்டியில் உன் கூட போனால் அம்மா கிட்ட போய் சொல்லிடுவா. நில்லு, இன்னைக்கு உன் தங்கச்சியை ஏதோ பண்ணலை, என் பேர் இன்னைக்கு பிரியா இல்லை என்று பிரியா சொல்லிவிட்டு திரும்ப பார்க்க அதற்குள் நிவேதா, அண்ணிமா எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ போய் காலேஜில் ஏதோ வாங்கி வை, உன் கூட போனால் அவள் போய் அவங்க கிட்ட சொல்லிடுவா, ப்ளீஸ்மா நீ போ, நான் காலேஜ் நடந்தே வரேன். நீ திருந்தவே திருந்தாத, உன் அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, காலேஜ் வா உனக்கு இருக்கு என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். அங்கு காலேஜில் பிரியா தன் கணவனிடம் முறையிட்டு கொண்டிருந்தாள். உன் தங்கச்சி ஓவரா பண்ணிட்டு இருக்கா மாமா, ஒழுங்கா இருக்க சொல்லு. எட்டு மணிக்கே காலேஜ் கிளம்பிட்டா போல, நான் போய் கூப்பிடுறேன், அந்த அம்மா என் ஏஞ்சல் பற்றி என்கிட்டயே தப்பா பேசுது, எங்க ஊர் சுத்த போயிட்டாலோன்னு அங்கேயே திட்டி இருப்பேன், தப்பிச்சிடுச்சு. இவளை வந்து பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கா. சரி ஒரு கிலோமீட்டர் வண்டியில் போகலாம் வான்னு கூப்பிட்டா நைட்டு சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அப்புறம் அதோட சின்ன பொண்ணு வேவை பார்க்க பின்னாடியே அனுப்பியிருக்கு. அவளுக்கு மட்டும் புது வண்டி வாங்கி கொடுத்துருக்கு. ஏஞ்சல் நடந்து போக சொல்லுது, என்ன ஒரு கொடூரம். உன்கிட்டயே சொல்ல வேணான்னு வேற சொல்கிறான். சரி நான் போய் அவளுக்கு டிஃபன் வாங்கி வைக்கிறேன், அவகிட்ட நீ பேசு. ஒரு ஒரு வாரம் நாம் அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம், அத்தம்மா கிட்ட கேட்கலாம் சரியா? நான் என்ன பேசுகிறேன், நீங்கள் பேசவே இல்லை மாமா.
அடியே பாப்பு, என்ன நீ பேச விட்டாதானடி? நீ பாட்டுக்கு படபடன்னு பட்டாசு மாதிரி பேசிட்டே இருந்தா நான் எப்படிடி பேசுவேன்? நீ விடு, நான் அம்மா கிட்ட பேசுகிறேன். ஒழுங்கா கிளாஸ் போ குட்டிமா, திட்டக்கூடாது. ஈவினிங் பார்க்கலாம் சரியா? குட்டிமாவை சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். போ, போய் அவளுக்கு தோசை வாங்கி வை. காசு இருக்குல்ல? இல்லை ஜிபேல அனுப்புறதாடா? இல்லை மாமா வேணாம், அத்தம்மா கொடுத்தா அனுப்புனாங்க. மாமா உன் தங்கச்சி வந்துட்டா, பேசுறியா? பாப்பு வேணாம், தராத. ஹலோண்ணா, என்கிட்ட பேச மாட்டியா? ப்ளீஸ் பேசுண்ணா. ஹலோ ஹலோ அண்ணா. இவள் அழுவதை கேட்க முடியாமல் நிதிஷ் போனை வைத்து விட்டான். ஏஞ்சல், உன் அண்ணா வச்சுட்டாரு போல, நீ அழுகாத. அவர் தான் கோச்சிங் போறான்னு சொல்றான்ல, போயேன். ஏன் இப்படி பண்ற? Please angel. வேணாம், அம்மா திட்டுவாங்க. உனக்கு உன் அண்ணா தான் சரி, அவர்கிட்ட பேசிக்கோ. நீ ஈவினிங் வராரு போல, பெங்களூர்ல இருந்து பேசிக்கலாம் சரியா? உட்காரு, நான் போய் தோசை வாங்கிட்டு வரேன். இந்தா சாப்பிடு, கிளாஸ் போகலாம். இல்லை வேணாம், நான் கிளாஸ் போகிறேன். அடியே உன்னை கொல்ல போகிறேன் பாரு. இந்தா ஆ காட்டு. அவளுக்கு ஊட்டி விட்டு அவளுக்காக ஜூஸ் வாங்கி குடிக்க வைத்து கிளாஸ்க்கு அழைத்து சென்றாள். வாங்க, அவங்க கிளாஸ் போகட்டும். நாம் நம்ம நாயகி பற்றி பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏழு வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை. அப்பா பேர் ஜனகராஜ், அம்மா பேர் சாந்தா. தவம் இருந்து பெத்த பிள்ளைய அவங்க அம்மாவே வெறுத்து இப்படி பேச காரணம் ஹீரோயின் குண்டா இருப்பாங்க. அவ்வளோ குண்டெல்லாம் இல்லை, கொஞ்சம் பூசின மாதிரி இருப்பா, கொஞ்சம் குள்ளமாக இருப்பா. அதனால் குண்டா இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் அவங்க அம்மாவுக்கு பிடிக்காது. நம்ம ஹீரோயின் பேர் நிவேதா. நிவேதாவிற்கு தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவ பேர் நிஹாரிகா. இவ என்ஜினியர் முதல் வருஷம் படிக்கிறா. இவளுக்கும் நம்ம நாயகியை பிடிக்காது. அப்படியே அம்மா மாதிரி எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பா. நிவேதாவோட அப்பாவும் இவளுக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டாங்க. சொந்த வீட்டிலேயே ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருப்பா. சாந்தாவோட அக்கா தான் வசுந்தரா தேவி. இவங்களோட கணவர் பேர் நல்ல சிவம். இவங்களுக்கு ஒரே பையன், பேர் நிதிஷ்குமார். காலேஜ் ப்ரொஃபஸராக நிவேதா பிரியா படிக்கிற காலேஜ்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட கிளாஸ் இன்சார்ஜ். பிரியதர்ஷினின் நல்ல சிவத்தோட தங்கச்சி பொண்ணு. பிரியா அம்மா அப்பா ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. நல்ல சிவன் தான் பிரியாவை வளர்த்துனார். பிரியாவுக்கு பதினெட்டு வயசு ஆனால் உடனே நிதிஷ்க்கும் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. நம்ம நாயகியோட நலம் விரும்பிகள் இவங்க நாலு பேர் தாங்க. ஆனால் ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் நல்ல சிவம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். சின்ன வயசுல இருந்தே நிவேதா படிக்க வைக்கிறது வசுந்தரா அம்மா தான். நிவேதாவிற்கு பட்டய கணக்காளர் ஆகிறது தான் ஆசை. ஆனால் அவங்க அம்மாவுக்கு பயந்து கோச்சிங் கிளாஸ் போகாமல் இருக்கா. ஆனால் மொபைலில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கா. வசும்மா அவளை கோச்சிங் கிளாஸ் போக சொல்கிறாங்க. ஆனால் இவ கேட்க மாட்டேங்கிறா. அதனால தான் நிதிஷ் இவகிட்ட கோச்சிங் கிளாஸ் போகிற வரைக்கும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டான். நிவேதா கிளாஸ் போவாளா மாட்டாளான்னு கதையில் பார்க்கலாம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
நம் நாயகி வீட்டில், அம்மா அவன் நடந்து தான் போனான், நான் அவ பின்னாடியே போய் பார்த்தேன். எப்படியோ போய் தொலையட்டும் குண்டம்மா, குண்டு பூசணிக்கா மாதிரி இருக்கா, என்னோட பொண்ணு மாதிரியா இருக்கா, நீ தாண்டி என் கண்ணு, அம்மா அம்மா மாதிரியே அழகா இருக்க, நீ தாண்டி என் சமத்து, நில்லு, உனக்கு பூரி சுட சொல்லிட்டு போனேன், சுட்டுட்டு தான் போயிருக்கா, வா ராசாத்தி சாப்பிடலாம், காலேஜ் போகலையாடி தங்கம்? இல்லைம்மா, இந்த வாரம் எல்லாம் லீவு தாம்மா. சரிடி ராசாத்தி சாப்பிடு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். சரிம்மா. சாந்தா போனவுடன், அப்பாடா இந்த வாரம் எல்லாம் லீவ் போட்டுட்டோம், ஜாலி தான், என்ன சொன்னாலும் நம்புது இந்த அம்மா, இந்த அம்மா கூட போய் ட்ரெஸ்ஸை அப்புறம் நமக்கு தேவையான எல்லாம் வாங்கணும். சாந்தா வந்து விட்டாள். அம்மா இன்னைக்கு ரிலையன்ஸ் மால் போகலாமா? போலாண்டி ராசாத்தி. அப்பா எங்கம்மா? கடையில் இருக்காருடா. சரிம்மா போகலாம் வா என்று கிளம்பி விட்டார்கள். இங்கே நிதிஷ் வீட்டில், மீ மீ எங்கே இருக்க? டேய் ரூமில் இருக்கேன் வாடா. என்னடா இவ்வளோ நாள் ஆயிடுச்சு? பிரியா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணா போல, மூஞ்சி ஒரு மாதிரி இருந்துச்சுடா கண்ணா. காலையில் பேசினேம்மா, குட்டிமா பற்றி தான் புலம்பிட்டு இருந்தா என்று பிரியா சொன்னதும் வசுமா கிட்ட சொல்லி, மா ஒரு வாரம் குட்டிமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்மா. சரிடா, நீ அவ கூட பேசேன்டா. மா வேணாம், அவ கிளாஸ் போறான்னு சொல்லட்டும், அப்போ பேசுகிறேன். போய் தூங்கு, சாயங்காலமாக போய் அழைச்சிட்டு வரலாம் நிவிமாவா, ஓகேவா? சோ ஸ்வீட் மீ என்று சொல்லி தூங்கச் சென்று விட்டான். இந்த சாந்தாவை என்ன சொல்றது, என் கூட தானே அவளும் பிறந்தா, இவன் மட்டும் ஏன்டா இப்படி இருக்காளோ? அவ புருஷனும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு போய் நிவிமாவை கூட்டிட்டு வரணும். பாப்பா வர முன்னாடியே போகணும், இல்லைனா அவளை எல்லா வேலையும் செய்ய சொல்லுவா என்று தனக்குள் பேசிவிட்டு, ஐயோ இவனுக்கு காஃபி தரவே இல்லையே என்று கூறிவிட்டு அவனுக்கு காஃபி தயார் செய்யும் வேளையில் மீ காஃபி என்று குரல் கேட்டது. என்னடா இன்னும் சவுண்டு காணுமேன்னு நினச்சேன், இந்தா குடி. ஈ செல்ல அம்மா என்று கொஞ்சினான். டேய் நாலு மணிக்கே அங்கே போகலாம், பாப்பா நாலரை மணிக்கு வந்துடுவா. மா மறந்துட்டியா? சித்தி சொல்லி தான் அனுப்புனாங்களாம், இன்னைக்கு நடந்து வரணும்னு, நேரமாகும் குட்டிமா வர. டேய் நாளைக்கே போகலாம், ஏன் இன்னும் நிவிமா வரலன்னு கேட்கலாம், என்ன சமாளிக்கிறான்னு பார்க்கலாம். சரிம்மா போகலாம், என்ன சமாளிக்கிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாங்க. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. நன்றி.